புனித இனிகோவின் ஆன்மீக பயிற்சிகள் சற்று விரிவான கண்ணோட்டத்தை இந்த அத்தியாயத்தில் காண்போம். Inigo ஆன்மீக பயிற்சிகளை 4 வாரங்களாக பிரித்து தொகுத்து அளித்திருக்கிறார். அதில் முதல் வாரம் டெஃபாமட்டா ரீஃபார்மேர், அதாவது கோணலானவற்றை நேராக்குவது. இரண்டாவது வாரம் ரிஃபார்மட்டா கன்ஃபர்மேர், அதாவது நேராக்கியதை உறுதிப்படுத்துவது என்பதாகும். மூன்றாவது மற்றும் நான்காவது வாரங்கள் கன்ஃபர்மட்டா கொரோனேர், உறுதிப்படுத்தியதை உயிருள்ளவரை காத்துக்கொள்வது. உபவாசத்துடன் ஜப தியானத்தில் இறங்குவதற்காக மன்ரேசா குகைக்குள் புகுந்தவர் Inigo. இங்கு 1582ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் தொடர்ந்து 30 நாட்கள் முன் சொன்ன முயற்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். இந்த நாட்களில் இறை அரசு, இரு விருதுகள் என்ற ஆன்மீக பயிற்சிகளின் அடித்தளமான மைய கோட்பாடுகளை பற்றி இறை ஒளியில் சிறப்பான விதத்தில் ஐயம் தீர கண்டறிந்தார். இவற்றின் ஒளியில் உலக ஆசா பாசங்களுடன் தன்னை போரிட தயார் செய்து கொண்டார். இறை அனுபவம் நிறையவே பெற்றுக்கொண்டார். ஆன்மீக கொடைகள் ஏராளமாக தனக்கு கிடைப்பதையும் உணர்ந்து கொண்டார். இறை அருள் உதவியுடன் இறுதி வரை நிலைத்திருக்க உறுதி கொண்டார். இந்த அனுபவங்களை மற்றவர்களும் அறிந்து பலன் பெற வேண்டும் என்றுதான் இந்த நூலை அவர் வெளிக்கொணர்ந்தார். முன் சொன்னவாறு இந்த பயிற்சிகள் 4 வாரங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. வாரம் என்பது 7 நாட்கள் கொண்டதல்ல. முதல் வாரத்தை தூய்மை வழி என்று கூறலாம். கோணலானவற்றை நேராக்குவது, ஆன்மக்கரைகளை பாவ மன்னிப்பின் மூலம் போக்கி தூய்மை பெறுவது. இரண்டாவது வாரத்தில் அவ்வாறு தூய்மை அடைந்த நிலையை ஆண்டவரின் பொது வாழ்வு நிலையை மையப்படுத்தி தியானித்து அதன் ஒளியில் உறுதிப்படுத்துவது. மூன்றாவது மற்றும் நான்காவது வாரங்களில் உறுதிப்படுத்தியதை வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்டுவதும் அதனை காத்து கொள்வதும் ஆகும்.
இந்த 4 வார தியான நேரத்தில் காட்சி தியானத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். சான்றாக, நரகத்தை பற்றி முதல் வாரத்தில் ஆழமாக சிந்திக்க அழைப்பு தரும்போது காட்சி தியான முறையை கற்றுக் கொடுத்து இவ்வாறு முயற்சி செய்ய அழைக்கின்றார். முதல் பொருள், பெரும் தீயையும் நெருப்புமயமான உடல் கொண்டவர்கள் போல் தோன்றும் ஆன்மாக்களை மன கண் முன்னால் கொண்டு வருதல். இரண்டாவது பொருள், அந்த இடத்திலிருந்து எழும் புலம்பல்கள், அலறல்கள், கூக்குரல் இவை போன்றவற்றை காதால் கேட்டு உணர்தல். மூன்றாவது பொருள், அங்குள்ள புகை, கந்தகம், அழுகல், துர்நாற்றம் இவற்றை கற்பனையில் நுகர்தல். நான்காவது பொருள், அவர்கள் சிந்தும் கண்ணீர், படும் துன்ப துயரம், புழு போல் அரிக்கும் மனச்சான்று ஆகிய கசப்பானவற்றை கற்பனையில் சுவைப்பது. ஐந்தாவது பொருள், கெட்டு அழிந்த ஆன்மாக்களை சுட்டெரிக்கும் நெருப்பை கற்பனையில் தொட்டு உணர்வது. இவர்களுள் எவருடனும் என்னை சேரவிடாமல் தடுத்ததையும் எண்ணி எனக்கு இரக்கம் காட்டிய அன்பு இறைவனுக்கு நன்றி கூறுவேன். நரகம் ஒரு கற்பனை என்று சொல்லித் திரிபவர்கள் எப்போதும் ஏராளமானோர் உண்டு. ஆனால் ஒன்றை உறுதி செய்ய வேண்டும். மனிதனுக்கு சுதந்திரம் இருப்பதை நினைத்து பெருமைப்படுகின்றான். அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் மட்டுமே நல்லதை செய்கின்றான் அல்லது தீயதை செய்கின்றான். நன்மை செய்தால் மனது அவனை பாராட்டுவதை உணர்வதற்கு உரிய ஆற்றல் இருப்பது போல், தீமை செய்தால் மனச்சான்று புழு போல் அரிக்கும் தன்மையுடையது. இதையும் அவன் உணர்கிறான். நரகம் நம்மை என்றென்றைக்கும் இறைவனிடமிருந்து பிரிக்க வல்லது என்ற உண்மையை வலியுறுத்தவே இவ்வளவு விரிவாய் கற்பனை செய்ய வைக்கிறார் நமது Inigo. எனவே நேர்மை மனத்தினன் இதன் பயனாக தனது ஆன்மாவின் பாவக்கரைகளை நீக்கி தூய்மை பெறுகின்றான். அளவுக்கு மீறிய பற்றுதலை மிதித்து போடுகிறான். இறைவனின் திருவடிகளில் சரணடைகின்றான். புதிய வாழ்வை இறைவனின் உதவியுடன் தொடங்குகிறான். தியானம் செய்பவன் இந்த நிலையை எட்டும்போது இரண்டாவது வாரத்திற்கான பயிற்சிகளை மேற்கொள்ளும் பக்குவத்தை பெறுகிறான். இந்த இரண்டாவது வாரத்தில் உள்ளத்தில் உணர்ந்த கிறிஸ்துவை நண்பனாக ஏற்று அவரை முழுமையாக அறிந்து கொள்ளவும், மேலும் மேலும் அவரை அன்பு செய்யவும், மிக மிக நெருக்கமாக அவரை பின்பற்றவும் பயிற்சி பெறுகின்றான்.
அடுத்ததாக இந்த வாரத்தில் இறையரசு, இரு விருது கொடிகள், மூவகை மனிதர்கள், புனிதத்திற்கு மூவகை படிகள் என்ற பொருட்களை தியானிக்க வாய்ப்பு கிடைக்கிறது. இவை மூன்றும் ஆன்மீக பயிற்சிகளின் திறவுகோல் என்று கூறலாம். இதன் ஒளியில் இறைவன் விரும்புவதையே தான் விரும்புவதும், இறைவன் வெறுப்பதை தானும் வெறுப்பதும் என்ற மனப்பக்குவத்தில் கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கேற்க அழைப்பு பெறுகிறார். மூன்றாவது வாரத்தில் இயேசுவின் பாடுகளையும் சாவையும் முன்வைத்து இரண்டாவது வாரத்தில் எடுத்துக்கொண்ட தீர்மானங்களை உறுதிப்படுத்திக் கொள்கின்றார். நான்காவது வாரத்தில் உயிர்த்த இயேசுவுடன் மனம் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்கின்றார். மீண்டும் இரண்டாவது வாரத்தில் எடுத்துக்கொண்ட தீர்மானங்களை உயிர்த்த இயேசுவின் பாதங்களில் வைக்கின்றார். இந்த 4 வாரங்களிலும் செய்து முடித்த ஆன்மீக பயிற்சிகளுக்கு வைரமுடி வைத்தாற்போல் உள்ளது இறை அன்பை பெற்று வளர வழிகாட்டும் காட்சி தியானம். படைத்தவற்றில் பரமனை காணவும், எப்படி இவற்றில் என்னில் பிரசன்னமாய் இருக்கிறார் என்று இரண்டாவது பொருளில் சிந்திக்கவும், படைப்பு பொருள் ஒவ்வொன்றிலும் எனக்காக செயலாற்றுகிறார், எனக்காக உழைப்பாளியாக செயல்படுகிறார் என்று மூன்றாவது பொருளில் சிந்திக்கவும், நான்காவதாக கதிரவனின் ஒளிக்கதிர்கள் போல நன்மைகள் யாவும் எனக்கு இறைவனிடமிருந்து ஊற்றெடுக்கின்றன என்று உணர்வதும். இத்தகைய ஆன்மீக பயிற்சிகளை இவற்றை ஏற்கனவே பலமுறை பயன்படுத்தி பலன் பெற்றவர்களின் அனுபவத்தை கொண்டு 30 நாட்கள் செய்து முடித்த ஒருவரிடம் இறுதியில் இவரின் அனுபவம் என்னவென்று கேட்போமானால் அவர் தவறாமல் சரியாக இவ்வாறுதான் சொல்ல முடியும். ஒரு புத்தம் புது மனிதனாக, ஏன் ஒரு புனிதனாக வாழ்ந்து ஆண்டவரிடம் செல்ல தேவையான வழிமுறைகளை தெரிந்து கொண்டேன், இறை அருளால் செயல்படுத்த தீர்மானித்து விட்டேன் என்று சொல்வதை தவிர அவரால் வேறொன்றும் சொல்ல இயலாது. Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.